என் பெயர் அ அஞ்சலை. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சொக்கநாதபுரம், செந்துறை ஒன்றியம், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளியில் நான் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு முதல் நான் இந்த ஆன்லைன் kalvi radio மூலமாக என்னுடைய மாணவர்களை நான் வந்து இதில் ஈடுபடுத்தி பேச வைத்து கொண்டு வருகின்றேன். இதன் மூலியமாக என் மாணவர்கள் அதிகப்படியான நன்மைகளை அடைந்துள்ளார்கள். முதல் என்ன அப்படின்னா, அந்த எழுத்து வடிவத்தோடு பேசுகிறதும், பேச்சு வழக்கிலிருந்து அவன் எப்படி ஒரு மேடையில் பேசும் பொழுது பேசணுமோ அந்த அறிவை அவன் அடைஞ்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் மனப்பாடம் செய்யக்கூ கூடிய ஒரு வாய்ப்பையும் அவன் பெற்றான். அதன் பிறகு மெல்ல கற்கும் மாணவனுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னீங்கன்னா, மெல்ல கற்கும் மாணவன், நல்லா படிக்கிற மாணவன் பேசி ரெக்கார்ட் பண்ணுறத பார்த்தோன்னே அவனுக்கும் ஒரு ஆசை, நம்மளும் இது மாதிரி பேசி டீச்சர்கிட்ட சொல்லணும்னு. அவனே வந்து என்கிட்ட, டீச்சர் எனக்கு எழுதி கொடுங்க, நானும் பேசுகிறேன். அதே மாதிரி நானும் எழுதி கொடுத்தேன். அந்த மாணவனும் வந்து குரல் பதிவேற்றம் செய்து போன ஆண்டு சுதந்திர தின விழா விழாவில் வந்து அவன் பேசினான். அவங்க பேரண்ட்ஸ் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். இது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட் தராங்க பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு அது ஒரு பெரிய மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கும் பொழுது நான் பார்க்காம பேசி நான் ரெக்கார்ட் பண்ணி பே பேசுனதுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் தராங்கன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த ஆன்லைன் kalvi radio மூலயமாக ஒவ்வொரு மாணவர்களின் தனித்திறமையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, ஒவ்வொரு மாணவன் வந்து கவிதை சொல்கிறான்னா அவனுடைய குரல் ஏற்ற தாழ்வு எப்படி இருக்குது, அதுக்கேற்றவாறு நான் அந்த பிள்ளைங்களுக்கு நான் வந்து கவிதை எழுதி கொடுக்குறது, பாடக்கூடிய மாணவர்களுக்கு பாட்டு எழுதி கொடுக்குறது, அந்த கட்டுரையை அப்படியே எழுத்து பேச்சு வடிவில் சொல்லும்போது அந்த மாணவர்களுக்கு நான் க கட்டுரையை வந்து பேச்சு பேச்சு போட்டி மாதிரி எழுதி கொடுக்குறது, இதெல்லாம் செஞ்சதுனால மாணவர்களை ஒரு தனித்திறமையும் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். பேரண்ட்ஸும் இதில் வந்து ரொம்ப ஈடுபாடாக இருந்தாங்க. ஒவ்வொரு மாணவர்களும் இந்த ஆன்லைன் kalvi radio மூலியமாக நன்மையை நிறைய அடைஞ்சிருக்காங்க. இப்போ நான் வந்து ஒன்று ரெண்டு இந்த ஆண்டு ஒன்று ரெண்டு மூணு வகுப்பு மூன்று வகுப்பையும் சேர்த்து எடுக்கிறேன். இந்த ஆண்டு ஒன்றாம் வகுப்பில் ஒரு பெண்ணுக்கு வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்துக்கு பாரத மாதா வந்து ஒரு கவிதை சொல்கிற மாதிரி எழுதி கொடுத்துருக்கேன். அவ்வளோ அழகாக அந்த பொண்ணு சொல்லும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களுக்கு இது ஒரு ஊக்குவிப்பு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வழியாக தான் இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவை நாங்கள் வந்து நினைக்கிறோம். எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தராங்க, அது எங்களுக்கு எங்களுடைய அந்த ஒத்துழைப்புக்கு ஊக்க ஊக்கப்படுத்துகிற மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த ஆன்லைன் kalvi radio மாணவர்களின் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. மாணவர்களின் பேச்சாற்றலுக்கும் படிக்கிற திறமையை வளர்ப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக அமைகிறது என்று கூறி நன்றி.